உங்க அம்பிட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். எல்லாரும் நல்லா இருக்கியலா? நல்லா இருங்கப்பா. இன்னைக்கு நான் என்ன சொல்லித்தர போறேன் தெரியுமா? சுண்டைக்காய் காய் காய் நாட்டுக்காய் காய் காய். என்ன காய் காய் அப்படிங்கிறீங்களா? இந்த சுண்டைக்காயை வச்சு அருமையான ஒரு வதக்கல் பொரியல். சுண்டைக்காய் தெரியும், குழம்புல போடுவோம். சுண்டைக்காய் வத்தலை நல்லா பொரிச்சு புளிக்குழம்பு வைப்போம். பச்சை சுண்டைக்காயா கசக்காதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் அதை எப்படி செய்யறதுங்கிறது சொல்றதுக்கு முன்னால அதுக்கு என்னெல்லாம் தேவை அதை சொல்லிடுறேன். நல்ல நாட்டு சுண்டைக்காய், உப்பு, சீரகம், கடுகு, பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, சர்க்கரை, தேங்காய் எண்ணெய், தேங்காய், இவ்வளவுதான் நமக்கு வேண்டியது. வேணும்னா ஒரு மிளகா வத்தல் போட்டுக்கிடலாம். ஆனா இந்த இந்த கசப்பை சாப்பிடணும்னா உரப்பு வேண்டாம். இது ஒரு பத்திய சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. சுண்டைக்காய் வதக்கல் பொரியல் அப்படின்னாலே அது ஒரு பத்திய சாப்பாடு, அதுல மிளகா வேண்டாமே அப்படின்னு சொல்லுவாங்க. வேணும்னா ஒரு வர வர மிளகாய போட்டுக்கலாம். சரி, இப்ப முதல்ல என்ன செய்யணும்னா, இந்த நாட்டு சுண்டைக்காய் இருக்குல்ல, இதை அப்படியே நீங்க அடுப்புல எல்லாம் வச்சு வதக்கிட முடியாது, பட்டு புட்டுன்னு வெடிச்சு தள்ளிடும். இதை என்ன செய்யணும், கையில முதல்ல நல்லெண்ணெயை தடவிக்கிடணும். இல்லாட்டி மஞ்சத்தூளை நல்லா தேய்ச்சிக்கிட்டு. ஏன் இவ்வளவு சிங்கிநாதம் செய்யணும் அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த சுண்டைக்காயை இடிக்கணும். இடிச்சா வாயை பொளந்துக்கும். அப்படி கையில வச்சிருந்தீங்கன்னா கை கண்ணங்கரேல்னு ஆயிடும். மருதாணி மாதிரி செகப்பானா பரவாயில்லையே, இது கண்ணங்கரேல்னு ஆயிடும், தேய்ச்சா கூட போகாது. அதனால என்ன செய்வாங்கன்னா, எங்க வீட்டுல எல்லாம் அந்த அந்த காலத்துல ஒரு மஞ்ச பை ஒண்ணு கிடைக்கும். ஏதோ பெருங்காய பையோ என்னமோ சொல்லுவாங்க. அந்த மஞ்ச பைக்குள்ள போட்டு அது அது இருக்கும் ஹைதர் அலி காலத்துல வாங்கின பை, அதுல சுண்டைக்காயை போட்டு மேல கல்லை வச்சு நச்சு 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 நச்சுன்னு நத்துவாங்க. அப்ப என்ன ஆகும், அது இப்படியே போட்டோம் உதச்சு எடுத்தோம்னா இந்த பாத்தீங்கன்னாக்கா விதையெல்லாம் தனியா வந்துடும், இந்த தோலி மட்டும் நல்லா இருக்கும். அதை நீங்க தண்ணியில போட்டீங்கன்னா கண்ணங்கரேல்னு வரும். அப்ப சுண்டைக்காய் பச்சையா இருக்கு, அது தண்ணி ஏன் கருப்பா இருக்கு, அதெல்லாம் எனக்கு கேட்கக்கூடாது. இப்ப நான் இதை நச்சுக்கிட்டு வர சொல்ல போறேன். அதை தண்ணியில போட்டு உங்களுக்கு காட்ட போறேன். அது உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். ஏன் பின்ன சுண்டைக்கால விதை எடுக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, விதை நச்சு அப்படிங்கிறாங்க. நச்சுன்னா உடனே விஷம் இல்லை, உயிர் போற அளவுக்கு விஷம் இல்லை, ஏதாச்சும் வயத்தை கெடுக்கும், அதுக்காக தான் அது நச்சு அப்படிம்பாங்க. இதை நச்சுக்கிட்டு வரலாம். எதுக்கு? அந்த நச்செல்லாம் போறதுக்கு. முத்து பேச்சி டா, இந்த பச்சை சுண்டைக்காய எடுத்துட்டு போய் நல்லா இடிச்சு கொண்டு வா உள்ள.
பாத்தி, ஏற்கனவே நீ நல்லா நச்சு வச்சிருக்க கொஞ்சத்தை, அதை எடுத்துக்கிட்டு போ, நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போ. இதை பாருங்க, எங்க முத்து பேச்சு என்ன செஞ்சிருக்கான்னா, ஏற்கனவே இம்புட்டு வாங்கினேன், அதுல ஓரம் கட்டினதை கொண்டாந்து எங்கிட்ட காட்டிட்டு அவ தயாரா எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கா. இங்க பாத்தீங்களா அந்த தண்ணி கண்ணங்கரேல்னு. இப்ப இதுல நான் கை வச்சேன்னா என் கை கரையா போயிரும். இதுல இருக்கிற விதையெல்லாம் நாலஞ்சு வாட்டி கழுவணும், இந்த விதையெல்லாம் போயிடணும். அப்புறமா தான் இதை சுண்ட வத்தலே போடுவாங்க. இம்புட்டு மோர் ஊற்றி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வெயில்ல காய வச்சு, அதெல்லாம் வேற கதை. இன்னைக்கு நாம இந்த வதக்கல் பொரியல் சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய், மலை சுண்டைக்கான்னு ஒண்ணு இருக்கு, அது வேற, அது மருந்து. இந்த நாட்டு சுண்டைக்காய் நம்மெல்லாம் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த நாட்டு சுண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுங்கிறத நம்ம வதக்கல் பொரியல், அது ஏன் வதக்கல் பொரியல்ங்கிறதையும் சொல்றேன். ஏங்க இதை கழுவுற தண்ணி ஏன் இவ்வளவு கருப்பா போகுது அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்ல? கத்திரிக்காய் பார்த்துருக்கீங்களா? கத்திரிக்காயும் பொடி பொடியா நறுக்கி நீங்க தண்ணியில போட்டு வச்சீங்கன்னா அந்த தண்ணி எப்படி இருக்கும்? அதுவும் கருப்பா தானே ஆகுது. இந்த மாதிரி உள்ளுக்குள்ள நிறைய விதைகள் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி விதை இருக்கிற எந்த காயா இருந்தாலும் அதை தண்ணியில போடும் பொழுது அதுலேருந்து ஒரு கருப்பா அந்த அதோட உள்ள அந்த விதையோட சாறு வரும். அதுதான் கண்ணங்கரேல்னு இருக்கும். அதெல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த பார்த்துக்கணும், ஒரு விதை கூட இருக்கக்கூடாது. இப்ப எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு மட்டும் நாம இது பயன்படுத்த போறோம். எது? நல்லெண்ணெய் இல்லை, தேங்காய் எண்ணெய். ஏங்க அப்படின்னா இந்த சுண்டைக்காய்க்கு மட்டும் அப்படி ஒரு குணம். இந்த தேங்காய் எண்ணெயில பொரியல் பண்ணினா அது ஒரு ருசி. இதுல எல்லாமே அளவா தான் போடணும். அதாவது சில பேர் வீட்டுல பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு உண்டனை ஊத்திடுவாங்க. அது என்ன உண்டனை அப்படின்னா எத்தனை தரம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, உண்டு என இருக்கு அப்படிங்கிறதுக்காக அப்படி கொட்டக்கூடாது. தாளிச்சு கொட்டுறதுக்கெல்லாம் இம்பிட்டு தான் எடுத்துக்கிறணும். அப்புறம் டாக்டர் சொல்றாரு உனக்கு கொலஸ்ட்ராலு, எண்ணெய் சாப்பிடாத, நெய் சாப்பிடாத. நம்ம கொஞ்சமாவே எல்லாத்தையும் செஞ்சிடணும். இப்போ இதுல கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அது பொரியவும். அப்பெல்லாம் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் கிடைக்கும், அதை போட்டு நச்சுக்கிட்டு கிடப்போம் ஒரு காலத்துல. இப்ப எல்லாமே உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா கிடைக்குது இல்ல? பெருங்காயமா பொடியா இருக்கு, உப்பா பொடியா இருக்கு. இப்ப இதுல கடுகை போட்டுருவோம்.
கடுகை போட்டுட்டு முகத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிடுவோம், இல்லாட்டி அது வேற படப்படன்னு வெடிக்கும். இப்போ இந்த பச்சை சுண்டைக்காயோட ருசி எப்படி இருக்கும் நீங்க பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறீங்களா? கசக்கும். பாவக்காய் கசப்பு இருக்காது, இதுல கசப்பும் துவப்பும் சேர்ந்துருக்கும். எந்த ஒரு பொருள்ல கசப்பும் துவப்பும் சேர்ந்துருக்கோ அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதனாலதான் பாவக்காய் சாப்பிடணும். வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது பாவக்காய் சேர்த்துக்கணும், மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் சுண்டைக்காய் சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. இப்பதான் எல்லாம் கிடைக்குதே. கடுகு வெடிக்க ஆரம்பிச்ச உடனே இம்பிட்டு சீரகம். நம்ம மிளகா வத்தல் போடலை, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கிடுங்க, எனக்கு வேண்டாப்பா. உளுத்தம் பருப்பு அது நல்லா செவக்கணும். இதே மாதிரி இன்னொரு சுண்டைக்காய் மாதிரி ஒண்ணு இருக்கு, அது பேர் என்ன தெரியுமா? கண்டங்கத்திரிக்காய். அது என்னத்துக்குன்னு கேட்டா, அதை கேட்டேன் ஒரு வாட்டி, இது என்ன கண்டங்கத்திரிக்காய், அது எதுக்கு சுண்டைக்காய் மாதிரி இருக்கே? அதுக்கு இல்ல, இந்த முன்னால முடியெல்லாம் உதிர்ந்து வழுக்க விழுதுல்ல, அவங்களுக்கு கண்டங்கத்திரிக்காயை சேர்த்தா வளரும் அப்படின்னு. ஆ இதுல ஒரு சூட்சமா இருக்கு. இப்ப இது கசப்பு துவப்பு இருக்குல்ல, உப்பு சேர்க்க போறோம், அதுல ஒரே ஒரு சிட்டிகை சர்க்கரை போடுவாங்க. அது எதுக்கு அப்படின்னு கேட்டேன் எங்க அப்பத்தாட்ட. அப்பதான் இதுல இருக்கிற துவப்பும் கசப்பும் நல்லா தூக்கி காட்டுமா. இப்படி எல்லாமா சமையல்ல ரகசியம் இருக்கு. ஏன் முத்து பேச்சு இந்த உப்பை கொஞ்சம் பொடிச்சிருக்க கூடாது. இப்ப நான் என்ன கணக்குல போடுவேன்? ம் ம் போர் கம்மியாவே போடு. நல்லாத்தான் செய்வா, ஆனா அப்பப்ப ஏதாச்சும் கொஞ்சம் மக்கர் பண்ணுவா. ரெண்டு வாட்டி எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு வந்துட்டான்னா குஷி ஆயிடுவா. இப்ப இத மூடி வச்சிடணும். இந்த மூடி அந்த தண்ணிலேயே, அந்த காயோட தண்ணிலேயே அது நல்லா வேகும். அதனாலதான் இது பேரு வதக்கல் பொரியல். உள்ள அதுவே எண்ணெயில பொரிஞ்சுக்கும். இப்ப நான் கொஞ்சம் வதக்கிட்டேன், கொஞ்சம் அது அப்படி இருக்கட்டும். இந்த கண்டங்கத்திரிக்காய் சொன்னேனே, கண்டங்கத்திரிக்காய் பார்க்கறதுக்கு சுண்டைக்காய் மாதிரியே தான் இருக்கும். அதை எடுத்து என்ன பண்ணணுமா, அந்த உள்ள இருக்கிறத எடுத்து இப்ப இங்கெல்லாம் முடி கொட்டிடும்.
வயசானா எல்லாம் தான் வரும். அப்ப அந்த எங்கெல்லாம் வழுக்க இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம் கண்டங்கத்திரிக்காயை தேகி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் செஞ்சு பார்த்தது இல்லை. நீங்க யாராச்சும் செஞ்சு பார்த்துட்டு முடி வளர்ந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்க, இல்லாட்டி விட்டுருங்க அது அப்படியே. ஏன்னா சிலதெல்லாம் நம்ம காதுல வாங்கிக்கிறோம்ல, ஓ இது இப்படியா அது அப்படியான்னுட்டு. அதை நம்மளுக்குள்ளேயேவும் வச்சுக்க முடியல. இப்ப இந்த மாதிரி உங்ககிட்ட பேசுற போது நான் அதெல்லாம் சொல்லாம இருப்பேனா? உள்ள இருக்கிற தண்ணி எல்லாம் தானே வருது. இதை விரல்ல எடுத்து அதுக்கி பார்த்தா தெரியும் வெந்திருக்கா இல்லையான்னுட்டு. இன்னும் கொஞ்சம் அதுல இருக்கிற தண்ணி வத்திருச்சுன்னா நல்லா இருக்கும். பச்சை சுண்டைக்காய். அப்பெல்லாம் வாசல்ல தலையில கூடையில வச்சுக்கிட்டு மிதுக்கங்கா வத்தல், மலை சுண்டைக்காய் வத்தல், நாட்டு சுண்டைக்காய் வத்தல்னு எல்லாம் வத்தல் போட்டு விற்பாங்க. அப்பெல்லாம் சந்தையில கிடைக்கும். ஆஹ் அதுக்கப்புறமா கூடையில வச்சுக்கிட்டு விற்பாங்க. மிதுக்கங்கான்னு ஒண்ணு இருக்கும், அது கூட நல்லா எண்ணெயில பொரிச்சு, ஆஹ் அன்னைக்கு வெஞ்சனம் ஒண்ணும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. வெஞ்சனம்னா என்ன சொல்லணும் உங்ககிட்ட, பொரியல் கூட்டு ஒண்ணும் இல்லைன்னா மிதுக்க வத்தலை வச்சுக்கிட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இம்புட்டோண்டு சர்க்கரை போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அதான் அதுல சூட்சுமம். இதை நான் எங்க கேட்டுக்கிட்டேன் தெரியுமா? அப்பதான் சொன்னது இருக்கட்டும். ஒரு கர்நாடகாவிலேருந்து ஒரு சமையல்காரர் வந்தாரு. அன்னைக்கு கோவில்ல ஏதோ செஞ்சு கொடுத்த போது, ஓ நீங்க செஞ்ச சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொன்ன போது என்ன தெரியுமா சொன்னாரு? ரகசியம் ஒரு கட்டி வெல்லத்துல இருக்குன்னாரு. பார்த்தா அவர் வெள்ளை கட்டி போட்டாராம் சாம்பார்ல. நம்ம போட்டு பார்த்தா அது சரிப்பட்டு வருமா தெரியல. எதுக்கு சொல்ல வர, எல்லா சுவையும் கூட்டி கொடுக்கணும்னா இம்புட்டூண்டு வெல்லத்தை போடணும். இப்ப அடுப்பை அணைச்சிட்டு கொஞ்சமா தேங்காய் பூ. இதுல என்ன அழகா இருக்குன்னு கேட்டா, கடுகு பொரிஞ்சு சக்கச்சவேல்னு உளுத்தம்பருப்பு வறுபட்டு ஜீரகம் பொரிஞ்சு பச்சையா அந்த சுண்டையால போட்டு அது தலையில கொஞ்சம் உப்பை போட்டு சர்க்கரையை போட்டு நல்லா வதக்கி அது தலையில இப்படி தேங்காயும் கொட்டிட்டா நம்ம சமையல்லாம் பார்க்கறதுக்கே அழகு இல்லை, நம்ம ஊர் பொண்ணுங்க மாதிரி. சரிதானே? பாத்தீங்களா, நாட்டு சுண்டைக்காய் வதக்கல் பொரியல் தயாராயிடுச்சு.
இந்த சுண்டைக்காய்க்கு மட்டும் அப்படி ஒரு குணம். இந்த தேங்காய் எண்ணெயில் பொரியல் பண்ணினா அது ஒரு ருசி. பெருங்காயமா பொடியாக இருக்குது, உப்பா பொடியாக இருக்குது. இப்போ இதில் கடுகு பொரிஞ்சு சக்கச்சவேல்னு உளுத்தம்பருப்பு வறுபட்டு ஜீரகம் பொரிஞ்சு பச்சையாக அந்த சுண்டையால் போட்டு அது தலையில் கொஞ்சம் உப்பை போட்டு சர்க்கரையை போட்டு நல்லா வதக்கி அது தலையில் இப்படி தேங்காயும் கொட்டிட்டா நம்ம சமையல்லாம் பார்க்கறதுக்கே அழகு இல்லை, நம்ம ஊர் பொண்ணுங்க மாதிரி. சரிதானே? பார்த்தீங்களா, நாட்டு சுண்டைக்காய் வதக்கல் பொரியல் தயாராயிடுச்சு. என்ன பார்க்குறீங்க? இது எனக்கு, அது மற்றவங்களுக்கு. ஆக இன்னைக்கு நாட்டு சுண்டைக்காய் பச்சை சுண்டைக்காவை வச்சு ஒரு வதக்கல் பொரியல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். வேணும்னா ஒரு மிளகா வத்தல் போட்டுக்கிடுங்க, வேணுங்கிறது இல்லை. ஏன்னா இது பத்திய காய், உடம்புக்கு சேரணும்னா மிளகா சேர்க்காதீங்கன்னு சொன்னதுனால நான் சேர்க்கலை, வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆக மொத்தம் அருமையான பச்சை சுண்டைக்காய் வதக்கல் பொரியல் தயாராகிவிட்டது. பார்த்தாலே அள்ளி சாப்பிடணும் போல இருக்குல்ல, அதுதான் இந்த பச்சை நாட்டு சுண்டைக்காய் வதக்கல் பொரியல். இன்னைக்கு நான் ஒரு புளிக்குழம்பு செய்ய சொல்லி தரப்போறேன். என்னங்க புளிக்குழம்பு சொல்றது பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி பூண்டு போட்ட புளிக்குழம்போ இல்லை நம்ம வத்தல் போட்டு செய்யற புளிக்குழம்போ இல்லை, இது கற்பூரவல்லி புளிக்குழம்பு.